முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் 2-ஆம் கட்டமாக கழக உறுப்பினர் சேர்ப்பு பணிகள் மாநிலம் முழுவதும் இன்று முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் மகத்தான மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்புமிகு தலைமையை ஏற்று அ.இ.அ.தி.மு.க.வில் இணைய ஏராளமான இளைஞர்களும் இளம் பெண்களும் மிகுந்த ஆர்வமாக உள்ளனர். மதுரை புறநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் திருமங்கலத்தில் நடைபெற்ற முகாமில் 10,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த முகாமை ஜெ ஜெயலலிதா பேரவை செயலாளரும் அமைச்சருமான திரு RB Udhayakumar தொடங்கி வைத்தார். நீண்ட வரிசையில் நின்று இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் தங்களை கழகத்தில் உறுப்பினர்களாக ஆர்வத்துடன் இணைத்துக் கொண்டனர். உறுப்பினர் சேர்ப்பு பணியை அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு தொடங்கி வைத்தார். மதுரை மாநகர மேயர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் திரளானோர் இந்த முகாமில் பங்கேற்றனர்.
திருமங்கலத்தில் இது முகாம் வந்து நடக்குது. இதில் நாங்கள் ஏன் சேர்ந்திருக்கோம்னா, அம்மா வந்து நிறைய நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. அதனால நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் உறுப்பினர் சேர்றதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ண நகர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள சிவாஜி நகர் பகுதியில் வடசென்னை வடக்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் நடைபெற்று வரும் முகாமில் ஏராளமான இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் கலந்து கொண்டு தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அ.இ.அ.தி.மு.க அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன், அமைச்சர் திரு டி ஜெயக்குமார், கழக சிறுபான்மை அணி செயலாளர் திரு JCD Prabhakaran மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலரும் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்.
என்னை புது உறுப்பினராக இப்போ நான் கட்சியில் இணைச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா அந்த தொகுதிக்கு நல்லா நிறையா பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்கள் விருப்பப்பட்டு வந்து இணைஞ்சி எங்களுக்கு உடனே கார்டும் கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கட்சிக்காகவும் அம்மாவுக்காகவும் நாங்கள் உயிர் உள்ள வரையும் பாடுபடுவோம்.
இப்போ உறுப்பினராக புதுசாக சேர்ந்துருக்கேன். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ எங்கள் காலேஜ் வந்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குது. இந்த பஸ் இது எல்லாம் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா எங்கள் தொகுதிக்கு வந்ததுனால எங்களுக்கு கல்லூரி எல்லாம் கட்டி தந்திருக்காங்க. பஸ் பாஸ் இது பண்ணிருக்காங்க, லேப்டாப் தந்திருக்காங்க. எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த உறுப்பினராக சேர்ந்தது நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம்.